யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள போட்டா அனுதாப அலையில ஆம் ஆத்மி அதிகமா ஓட்டுவாங்கன்றது கூட தெரியாத முட்டா பசங்க தான் இவனுங்க. புரியுதுங்களா?
ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக தான் முன்னிலை இருந்தது.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரமே செய்யாம கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு வெற்றி வேட்பாளர் நிலைமைக்கு போயிட்டாரு. இப்ப
இப்படி கைது பண்ணி தலைவர்களை உள்ள போட்டா அது அவங்களுக்கு எதிராக மாறும், அதை வச்சு வாக்கு வங்கி திரட்ட முடியும் எதிர்கட்சிகள்னால அப்படின்ற விஷயம் பாஜக தெரியாமலாம் இருக்கும்.
பாசிஸ்டுங்கிறவன் வந்து கொடூரமான ஆளு, அதே சமயத்துல முட்டாள் அவன். இப்ப ஹேமந்த் சோரன் நிலைமை அதுதான். பழங்குடிகளுக்கெல்லாம் நாங்க தான் ஆபத் பாந்தவர், ஒரு பழங்குடியை எனக்கு ஜனாதிபதி ஆக்கணும்னு சொல்லிட்டு பழங்குடிகளோட ஒரே முதலமைச்சர் கொண்டு போய் ஜெயில போட்டான் அந்த ஆளு. இப்ப பழங்குடியெல்லாம் கோவமா இருப்பானா இருக்க மாட்டானா? இந்த மாதிரி ஒரு மோசமான நிலை திரும்பவும் பாஜக வெற்றி பெறுது அப்படின்னா ஒரே காரணம்னா தேர்தல் கமிஷனா தான் இருக்க முடியும். இப்ப அண்ணாமலைக்கு நடந்தது பாத்தீங்களா கோயம்புத்தூர்ல, அந்த வேட்பு மனுவை கூட ஒழுங்கா நிரப்ப தெரியாத ஒரு ஒரு நபர் அவர்.
மாநில அரசியல்ல தான் எனக்கு இந்த ஈடுபாடு அதிகம், தேசிய அரசியல் ஈடுபாடு கிடையாது. அப்படி இல்லாதவர் ஏன் போட்டிட்டு ஜெயிச்சு மட்டும் என்ன போறாருன்ற ஒரு கேள்வி வந்துடுது இல்லையா?
நல்ல வாக்குமூலத்தை வளரி இருக்காரு. ஒண்ணுதாங்க, இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றது உண்மைன்னா இந்தியாவோட நிதி அமைச்சரே கையில பத்து பைசா இல்லாம இருக்கிறாங்க, சரிங்களா? அப்ப இவங்க ஆட்சி காலத்துல இருந்து நம்ம கையில எங்க பைசா இருக்கு போகுது?
வாய்ஸ் ஆஃப் சவுத் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாநில முதல்வர்களை பொய் வழக்குகள் போட்டு சிறை பண் பிடிக்கிறாங்க அப்படின்னு நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த போராட்டத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவர்கள் ஊழல் செய்திருக்காங்க, குற்றச்சாட்டு இருக்கு, குறிப்பாக அவர்களுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்திருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் முன்வைக்கப்படுது. இங்கே ஜார்க்கண்ட் முதலமைச்சரினுடைய மனைவி கல்பனா சோரன் களத்துக்கு வந்திருக்காங்க. இன்னொரு புறம் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரி கெஜ்ரிவால் அவருடைய மனைவி களத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இவர்கள் இருவரும் களத்திற்கு வந்து போராடக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமான்ற ஒரு கேள்வி. இன்னொரு புறம் அவர்கள் குற்றச்சாட்டு பின்புல பின்புலத்தில் இருக்காங்க, அதனால அவர் கை கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி வந்து ஊழலை ஒழிக்கிறோன்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. காங்கிரசினுடைய கடைசி கட்டத்தில் ஊழலுக்கு எதிரான பெரிய ஒரு போராட்டங்கள் எல்லாம் நடந்தது. அந்த ஊழல்களாக இப்போ காமன்வெல்த் ஊழல், நிலக்கரி ஊழல், நம்ம ஒரு பெரிய பட்டியலே இருந்தது. அது இந்த ஊழல் செய்த எந்த அமைச்சர்களும் அல்லது குற்றச்சாட்டப்பட்டவர்களாக இருந்தவர்கள் யார் மீதும் பாஜக நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும் பத்தாண்டாயிரம். அப்போ பாஜகவுடைய நோக்கம் ஊழலை ஒழிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி முதல்ல வருது. இரண்டாவது, இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் ஊழல் வழக்குகள் பதிவு செய்து கைது செய்தவர்கள் மீது எந்த வழக்கையும் அவங்க நடத்தலை.
வழக்கை நடத்தி அவங்க தண்டனை வாங்கி தரவும் இல்லை. உதாரணமாக செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்கலாம். செந்தில் பாலாஜி வழக்கு, செந்தில் பாலாஜியின் மீது குற்றச்சாட்டு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே அதை பற்றியான இங்கே இருக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி நம்ம எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான் அது. ஆனால் பாஜக என்ன பண்ணுச்சு, நாங்கள் வந்து ஊழலை கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லி அவரை கைது பண்ணி அமைச்சராக இருந்தவரை சிறையில் அடைச்சாங்க. இப்போ பத்து மாசமா சிறையில் இருக்கிறார். ஏன் இன்னை வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை? இன்னைக்கு வரைக்கும் ஏன் வழக்கு நடத்தலை? எந்த ஆதாரங்களும் ஏன் எந்த இடத்துலையும் பேசப்படவே இல்லை? இதில் ஆரம்பித்து சிவசேனையில உடைய முக்கியமான பொறுப்பாளராக இருந்தவர் அவரையும் வந்து இதே மாதிரி தான் கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்துக்கு பிறகு அவரையும் வந்து பிணையில் வெளியே வந்தார். ஏன்னா அவர் வந்து கட்சி தாவணும் அப்படிங்கிறதுக்கான அழுத்தத்தை வந்து கொடுத்தாங்க. அதே போல் தேசியவாத காங்கிரசினுடைய சரத்பவாரினுடைய கட்சியில் சரத்பவாரினுடைய சகோதரன் அஜித் பவாரின் மீது நெருக்கடி கொடுத்தாங்க. அவர் ஒரு கட்டத்தில் இப்போ கட்சியை உடைச்சி அவர் பாஜக பக்கம் வந்துட்டார். ஆம் ஆத்மி கட்சி என்பது ஊழலுக்கு எதிராக எழுந்த ஒரு கட்சியாகத்தான் பார்க்கப்பட்டது. இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன்ல வந்தது தான். இப்போ அதனுடைய துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவை வந்து இதே மதுபான ஊழல் வழக்கில் கைது பண்ணாங்க. ஆனால் சிசோடியாவுக்கு எதிரான எந்த ஆதாரத்தையும் இது வரைக்கும் வைக்கல. அவர் கைது பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை அப்படின்றதே நிராகரிச்சிட்டாங்க, நீதிமன்றங்கள் நிராகரிச்சிருச்சு. முகாந்திரமே இல்லைன்னு சொன்னதுக்கு பின்னாடியும் அவருக்கு பிணை கொடுக்காம பெயில் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. இப்போ அதே வழக்கில் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக தெ தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதல்வரினுடைய சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதாவையும் இதே வழக்கில் கைது செய்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் கைதுக்கு முன்னாடி இதே மதுபான வழக்கில் கைது செய்யப்பட்டவர் சரத் ரெட்டி அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர். இந்த சரத் ரெட்டியை கைது பண்ணி சிறையில் நீண்ட கால் வச்சிருக்கிறாங்க. அவருக்கு வந்து அவர் ச அவர் கைது செய்யப்பட்ட நடத்தப்பட்ட விசாரணையின் பொழுதெல்லாம் அவர் வந்து யார் பேரையும் வந்து ஒன்றும் சொல்லலை. கெஜ்ரிவால் பேர்லாம் அவர் சொன்னதில் எந்த வாக்குமூலத்திலையுமே கிடையாது. அவருக்கு தொடர்ச்சியாக பிணையை வந்து பெயில மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நெருக்கடியை கொடுத்தாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து அவருக்கு பிணையை வந்து நாங்கள் எதிர்க்கலை, விடுதலை பண்ணலாம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அவர் விடுதலாகி வந்த உடனே அவர் வாக்குமூலம் தர்றார். யாருன்னா கெஜ்ரிவாலுக்கும் கவிதாவுக்கும் எதிராக வாக்குமூலம் தர்ற கொடுத்து அப்ரூவராக மாறுறார். அப்ப அவர் அப்ரூவராக மாறுவதற்காகத்தான் இந்த பிணை பெயிலுங்கிறது நடந்திருக்கிறது அப்படிங்கிறது இப்ப அப்பட்டமா தெரியுது. சரி, இந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்குல ஒருத்தர் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அதற்கான முகாந்திரங்களாக சில முக்கியமான வழிமுறைகள் இருக்குது. நீங்க நடத்தக்கூடிய இந்த மாதிரி சோதனையில ரெய்டுல வந்து முக்கியமான பொருள்களை கண்டுபிடிச்சிருக்கணும். குற்றம் வந்து சந்தேகத்துக்கு இடமின்றி முன்வைக்கப்படணும். அதற்குரிய சாட்சியங்கள், இவையில முகாந்திரங்கள், அது பிரைமாஃபேசின்னு சொல்வதற்கான அடிப்படை தகுதிகள், இவர் வந்து உண்மையான குற்றம் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான தகுதிகளை உங்களுக்கு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். இப்படி எதையுமே அவர் கெஜ்ரிவால் மேல வைக்கல, மணிஷ் சிசோடியா மேல வைக்கல. இதே போலதான் ஹேமந்த் சோரன் மேலையும் இது மாதிரி எதுவுமே வைக்கவே இல்லை. அப்ப இது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் உண்மையாலுமே குற்றம் செய்தார்களா என்றால் ஆதாரமே அமலாக்கத்துறையிடம் இல்லை. அமலாக்கத்துறை ஆதாரம் இருந்திருந்தால் ஆமா ஆதாரத்தை வெளியில சொல்லியிருப்பாங்க. இப்ப ஏழரை லட்சம் கோடி ஊழல் பாஜக செய்திருக்கிறது. இதை வந்து எந்த கட்சியும் சொல்லல. இந்தியாவினுடைய இந்த என்னது சொல்றது கான் காம்ப சிஏஜி வந்து ரிப்போர்ட்டே வந்து அறிக்கை, அதாவது அரசாங்கத்தினுடைய தணிக்கை ஆணை அதுவே வெளியே சொல்லியிருக்குது. தணிக்கை ஆணை, அதாவது பாஜகவினுடைய ஆட்சியினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய தணிக்கை ஆணையை சிஏஜி ரிப்போர்ட்லயே ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்குன்னா அந்த ஆதாரப்பூர்வமா வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒன்றை இவங்க வெளியிட்டிருக்கணும். இது வரைக்கும் அப்படிலாம் எதுவும் வெளியிடலை. அப்ப இது என்ன நோக்கத்துக்காக நடத்தப்படுது அப்படின்னா, இந்திய கூட்டணி வந்து ஒரு வலிமையான கூட்டணியாக மோடிக்கு எதிரான கூட்டணியாக உருவாக்கி இருக்கிறாங்க. இப்ப இந்த கூட்டணியில வட இந்தியாவில் எடுத்துட்டோம்னா, வட இந்தியா தான் பாஜகவினுடைய மிக முக்கியமான வலிமையான பகுதி. வட இந்தியாவில் உங்களுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான முதலமைச்சர்கள் ஹேமந்த் சோரனும் அரவிந்த் கெஜ்ரிவாலும். சரிங்களா? அரவிந்த் கெஜ்ரிவாலோட கட்சி பஞ்சாபிலும் ஆட்சியில் இருக்கிறது. ஹரியானாவில் ஒரு பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கட்சி வளர்ந்திருக்குது. குஜராத்திலும் கட்சி வளர்ந்திருக்கிறது. குஜராத் தேர்தலில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டிருந்தாங்கன்னா பாஜக ஆட்சிக்கு வர்றதோ கஷ்டமா போயிருக்கும். அப்ப இப்படியான ஒரு கட்சியை நீங்க வந்து முடக்கணும். அப்ப மணிஷ் சிசோடியா சிறையில் இருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினரும் சிறையில் இருக்கிறாரு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலும் சிறைக்கு போயிட்டார். இதே மாதிரி ஜார்க்கண்டினுடைய பழங்குடி மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்த ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய தலைவர், அவரும் சிறைக்கு போயிருக்கார். அப்ப இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய ரெண்டு முதலமைச்சர்களும் சிறையில் இருக்கிறாங்க. சரிங்களா? இதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ்ல எடுத்துட்டோம்னா திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்த மிக முக்கியமான பொறுப்பாளர்கள் மீதெல்லாம் வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இது வட இந்தியாவோட நிலைமை இப்படிதான். இவர் நம்மளுடைய லாலு பிரசாத் யாதவ் பாஜகவோட கூட்டணியே வைக்காத ஒரே தலைவர் அவர் தான். அத்வானியை கைது பண்ணாரு, முரளி மனோகர் ஜோஷியை கைது பண்ணார். அப்ப இருந்து பாஜக எதிராக பண்ணிருக்கக்கூடியவர் அவரு. இந்த இந்தியா கூட்டணியில் அவர்கள் இணைஞ்ச உடனே அவர் மேல மறுபடியும் வழக்கு வந்து ஏவப்பட்டிருக்கிறது. அது மிக மோசமான உடல்நிலையில் இருந்த போதும் கூட சமரசம் இல்லாமல் நிற்கிறார். அப்ப எல்லா இடங்களையும் இந்த நெருக்கடி உருவாக்கி கொடுக்குறாங்க. இப்ப சிவசேனையில அவங்க வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. முந்தா நேத்து அறிவிச்சாங்க, இந்த தேர்தலில் சிவசேனையில் உத்தவ் தாக்கரே பிரிவில் யார் போட்டியிட போறாங்கன்னு.
அடுத்த நாளே வந்து இந்த போட்டியிடுற அந்த சிவசேனை வேட்பாளருக்கு அமலாக்கத்துறையிடமிருந்து சம்மன் போயிருக்கு. அப்ப இவங்க ஏன் இது ஒரு பக்கம் நடக்கும் பொழுது சரத்பவார் கட்சியிலிருந்து உடைந்து பாஜகவோடு வந்து சேர்ந்தது அஜித் பவாரும், கூடவே வந்தவர் பிரஃபுல் பட்டேல், அந்த கட்சியோட மிக முக்கியமான பொறுப்பாளர். அவர் ரெண்டு பேரும் தான் வந்தாங்க. பிரஃபுல் பட்டேல் வந்து கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலே விமான துறையிலே அமைச்சராக இருந்தவர். பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் அவர் மீது சுமத்தப்பட்டுச்சு. அந்த ஊழலை எல்லாம் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டை வந்து உத்தரவிட்டு சிபிஐக்கு உத்தரவிட்டு அவர் மீது வழக்கு விசாரணை நடைபெறுகிறது. சரிங்களா? அவரு பிஜேபி பக்கம் வந்து சேர்ந்த உடனே நேற்றைக்கு பிரஃபுல் பட்டேல் மீது இருந்த எல்லா வழக்குகளையும் சிபிஐ கைகழுவி இருக்கிறது. அப்ப உங்களுக்கு என்ன புரியுது? சிபிஐ, அமலாக்கத்துறை இது போன்ற துறைகளை வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் என்ன பண்றாங்க, தங்களுக்கு அரசியல் எதிரிகளை மிரட்டுறது. இன்னொரு புறத்துல என்ன பண்றாங்க, தங்களுக்கு நண்பர்களாக இருப்பவர்கள், தங்கள் கட்சியில சேரக்கூடியவர்கள், தங்கள் அணியில சேரக்கூடியவர்களை வழக்கிலிருந்து விடுதலை செய்கிறது. இது அரசியல்வாதிகளுக்கு. கம்பெனிகளுக்கு என்ன பண்றாங்க, இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக சாட்சியம் சொல்ல இந்த வாக்குமூலம் கொடுத்தாரு சரத் ரெட்டி, அவர் மேல அமலாக்கத்துறை ஏவப்பட்ட உடனே அவர் நாற்பது ஐம்பது கோடி ரூபாய்க்கு போய் பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்டில் தேர்தல் பத்திரத்தை வாங்கி பணம் கொடுத்துருக்கிறார். இது வெளிப்படையாக தெரிந்த பணம் ஐம்பது கோடி, தெரியாமல் எத்தனை கோடி போச்சுன்னு தெரியாது. இதே போல இந்த மருந்து கம்பெனிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்ம மருந்து கம்பெனிகளுக்கு எல்லாத்து மேலேயும் அமலாக்கத்துறை ஏவப்பட்டிருக்குது. எல்லா கம்பெனியுமே தொடர்ச்சியா பல நூறு கோடி ரூபாய்க்கு பாஜகவிற்கு பணத்தை நிதியாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஸ்டெர்லைட்டு இங்க மக்களை சுட்டு படுகொலை பண்ணானே, இவனும் பல நூறு கோடி ரூபாயை வந்து மோடிக்கு வந்து பத்திரம் வாங்கி பணம் கொடுத்துருக்குறான். அதுக்கப்புறம் இங்க சுட்டு கொலை பண்ணியிருக்கிறான். இந்த ஃபார்மா கம்பெனி சொல்லிட்டு மருந்து கம்பெனிகள்லாம் அரசாங்க மருத்துவமனைகளுக்கெல்லாம் மருந்து சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மருந்துகள் எல்லாம் தரமற்றதாக இருந்திருக்குன்னு சொல்லி அந்த தரச்சான்று நிறுவனம் வந்து பத்திரம் கொடுத்துருச்சு. இவங்களுடைய தகுதியே இவ்வளவுதான் இருக்கு. எதுனா இந்த குழந்தைங்களுக்கு தரக்கூடிய மருந்துகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தரமற்ற மருந்துகளா கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அப்போ அப்பட்டமாக இந்த ஊழல் வெளிப்படையாக நடந்திருக்கிறது. மோசமான மருந்துகள் விற்கப்பட்டிருக்கிறது. அப்ப இவர்களை எல்லாம் மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறாங்க. இப்ப எலக்ட்ரல் பாண்டுன்னு சொல்லி தேர்தல் பத்திரத்துல அதானி பேரும் வரல, அம்பானி பேரும் வரல. ஒருவேளை ஏன்னா அதானி அம்பானி தான் பிஜேபி சொந்தமா வச்சிருக்கிறாங்க. அப்ப இது தனியா போய் தரணும். அதானி அம்பானி வச்சிருக்கக்கூடிய பல கம்பெனியில ஒரு கம்பெனி பிஜேபி, சரிங்களா? அம்பானி வச்சிருக்க இன்னொரு கம்பெனி ரிலையன்ஸ்.
சரிங்களா? அப்ப அந்த அம்பானியோடைய ஒரு கம்பெனியினுடைய தலைவர் தான் மோடி, அதனோட சிஇஓ தான் அமித்ஷா, அதனோட கிளர்க்கு தான் அண்ணாமலை. சரிங்களா?
இல்ல, நீங்க சொல்றபடி அதாவது எதிர்க்கட்சி தலைவர்கள், மாநில தலைவர்கள், மாநில முதல்வர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க, இடி சம்மன் அனுப்பப்படுது. ஆனா அது எல்லாம் கடந்து அவர்களும் சமரசம் இன்றி களத்துக்கு வர்றதை பார்க்கிறோம். அதாவது ஹேமந்த் சோரனுடைய மனைவி வந்து களத்துக்கு வந்து நின்று கண்ணீர் விடுறாங்க, களத்துல நிற்கிறாங்க, தேர்தல் பிரச்சாரத்துல களமாடுறாங்க. கெஜ்ரிவாலுடைய மனைவியும் அவங்களும் களத்துல வராங்க, அவங்களும் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறாங்க, வாட்ஸ்அப் பெண்களை அறிவிக்கிறாங்க தேர்தலுக்காக. இதெல்லாம் பார்க்கிறோம். இன்னொரு புறம் பீகார்ல வந்து கூட்டணி வலுவாக இருக்கு. குறிப்பாக வந்து எவ்வளவு எந்த எந்த தொகுதிகளை வந்து போட்டியிட போறோன்ற தொகுதிகளை வெளியிட்டு இருக்காங்க. அவங்களும் பலமாயிட்டு தானே இருக்காங்க.
அதாவது என்னன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதியில கடந்த தேர்தல் வென்றது. அதுல வந்து அவங்க முன்னூத்தி ஐந்து தொகுதி கிட்ட பாஜகவோடது, கூட்டணி கட்சிகள் மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து ஐம்பது தொகுதிகள் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்ப பிஜேபியோட கூட்டணி கட்சிகளை பார்த்தோம்னா அன்றைக்கு இருந்தவர் அவங்களுக்கு வந்து அகாலிதளம் இருந்தது, ஜனதாதளம் சரத்பவாருடைய பிரிவு இருந்தது, சிவசேனை இருந்தது. இன்றைக்கு சிவசேனை கிடையாது, அகாலிதளம் கிடையாது. அப்புறம் நிதிஷ்குமாரினுடைய ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம் வந்து கிட்டத்தட்ட உடைந்து போய் அது வந்து எந்த விதமான என்ன சொல்றது ஆதரவு இல்லாமல் நிற்கிது. அன்னைக்கு ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியும் இவரோட மோடியோட கட்சியோட பாஜகவோட கூட்டணி வச்சு அவங்க ஒரு ஆறு சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. சிவசேனை பதினெட்டு, நிதிஷ்குமார் பதினாறு, ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு ஆறு தொகுதி, இவங்க அகாலிதளம் ஒரு ரெண்டு தொகுதி ஒன்று வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் இந்த கூட்டணியில் இன்னைக்கு மதிப்பே இல்லாத நிலையில இருக்கிறவர் வந்து நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் மட்டும்தான் இப்போ பிஜேபியோட சேர்ந்து இருக்கிறார், மற்றவங்களாம் வெளியே வந்துட்டாங்க. அப்ப இந்த ஐம்பது தொகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த ஐம்பது தொகுதி வருமானு தெரியாது. கூட்டணியில இருக்கக்கூடிய ஐம்பது பேர் அங்கே வருவாங்களான்னு தெரியாது. இந்த கூட்டணி வெளியே போனதுனால பிஜேபி போட்டியிட்ட இடங்கள்லயும் குறையுமா இல்லையா? அதுல ஒரு இருபது முப்பது சீட்டு குறைஞ்சதுன்னா சரிங்களா, உங்களுக்கு இருநூத்தி எழுபது தான் வந்துருவாங்க அதிகபட்சமா. சரிங்களா? அப்ப பீகார்ல லாலு பிரசாத் யாதவ் கட்சி இன்னும் வலுவா இயங்கி அவங்க வந்து வெற்றியை நோக்கி நகர்றாங்க. உத்தவ் தாக்கரே சரத்பவார் கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வலுவா மேலே எந்திரிச்சு வருது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கூட்டணியும் டெல்லியில வலுவா வருது, பஞ்சாப்ல வருது, குஜராத்ல வருது. அப்படின்னா இன்னொரு முப்பது நாற்பது சீட் அடி வாங்கும். அப்ப இருநூத்தி இருபது சீட்டு தான் இப்போதைக்கு நிலைமையில பாஜக இருக்குது. சரிங்களா? இதுல மேற்கு வங்கத்துல பதினெட்டு சீட்டு வாங்கியிருந்தாங்க, கர்நாடகாவில் கொஞ்சம் இருந்தது அவங்களுக்கு. மேற்கு வங்கமும் கர்நா கர்நாடகத்துல இப்ப ஆட்சி போச்சு அவங்களுக்கு. இது ரெண்டும் மறு இதுல ஏதாவது ஒரு இடத்துல குறைஞ்சது அப்படின்னா இருநூறு சீட்டு தான் வர முடியும்.
இதுதான் இன்னைக்கு மோடி நிலைமை. இப்போ இந்த இடத்துல அவங்க வந்து யாரை நம்பி இருந்தாங்கன்னா உடனே கூட்டணி அமைப்பதற்காக ஒரிசாவினுடைய பிஜு ஜனதாதளத்துக்கு பேசினாங்க. பிஜு ஜனதாதளம் கடைசியில் உறவை முறிச்சிட்டாங்க. இப்போ கூட்டணி வரமாட்டோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பிஜு ஜனதாதளம் தேர்தலுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணும். சரிங்களா? சந்திரபாபு நாயுடு சேர்ந்து கூட்டணி வச்சிருக்காரு. அது என்ன எவ்வளவு சீட்டு ஜெயிக்க போறான்னு நமக்கு தெரியாது. தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதியும் இப்போ எதிராக தான் இருக்கு. ஏன்னா அவருடைய பொ பொண்ணையே பிடிச்சி உள்ளதுக்கு போட்டாங்க. காங்கிரஸ் தான் ஆட்சி அமைச்சிருக்குது. ரேவந்த் ரெட்டியையும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்கேயும் பாஜகவுக்கு நெருக்கடி இருக்கிறது. அப்போ அவருக்கு தென்னிந்தியாவில் எங்கே கூட்டணி இருக்குது அப்படின்னா அவர் வந்து சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் கூட்டணி இருக்குது.
இப்படி கைது பண்ணி தலைவர்களை உள்ள போட்டா அது அவங்களுக்கு எதிராக மாறும், அதை வச்சு வாக்கு வங்கி திரட்ட முடியும் எதிர்கட்சிகள்னால அப்படின்ற விஷயம் பாஜக தெரியாமலாம் இருக்கும்.
பாசிஸ்டுங்கிறவன் வந்து கொடூரமான ஆளு, அதே சமயத்தில் முட்டாள் அவன். ஹிட்லர் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கான். சாமானிய மக்களை கொலை பண்ணோம்னா அவன் நம்மளுக்கு எதிராக திரண்டு வருவான் அப்படிங்கிற அறிவு கிடையாது. சாமானிய மக்கள் திரண்டு வந்து அடிச்சானுங்க. முசோலினி இருந்தான், அவன் தான் பாசிஸ்ட் கட்சியை உருவாக்குனவன். அவன் சாமானிய மக்களை கொடுமைப்படுத்தினான். சரிங்களா? அதிகாரத்தையும் வச்சுக்கிட்டு சர்வாதிகாரியாகவும் இருக்கணும், சாமானிய மக்களும் கொடுமைப்படுத்தினான். சாமானிய மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க? முசோலினி அடிச்சு தூக்கில தொங்க விட்டாங்க. இதுதான் நடந்தது. சரிங்களா? பாசிஸ்டுகளுக்கு வந்து அதிகாரம் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்பாங்க. அதிகாரம் கையை விட்டு போயிருமோ அப்படின்னு வந்ததுன்னா அவன் பண்ண அயோக்கியத்தனமெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வரும் தூக்கத்துல. ஐயோ இவனை அடிச்சமே, அவனை கொன்னமே, இவனை தூக்கி ஜெயிலில் போட்டமேன்னு. அந்த பயத்துல என்ன பண்ணுவான்? இன்னும் மேல மேல தப்பு பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி உள்ள போட்டா அனுதாப அலையில ஆம் ஆத்மி அதிகமா ஓட்டுவாங்கன்றது கூட தெரியாத முட்டா பசங்க தான் இவனுங்க. புரியுதுங்களா?
ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக தான் முன்னிலை இருந்தது.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் பிரச்சாரமே செய்யாம கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு வெற்றி வேட்பாளர் நிலைமைக்கு போயிட்டார். இப்ப இப்ப ஹேமந்த் சோரன் நிலைமை அதுதான். பழங்குடிகளுக்கெல்லாம் நாங்க தான் ஆபத் பாந்தவர், ஒரு பழங்குடியை நாங்கள் ஜனாதிபதி ஆக்கணும்னு சொல்லிட்டு பழங்குடிகளுடைய ஒரே முதலமைச்சர் கொண்டு போய் ஜெயில போட்டான். அமலாக்கத்துறை கொண்டு போய் போட்டுச்சு இல்லையா? இப்ப பழங்குடியெல்லாம் கோபமா இருப்பானா இருக்க மாட்டானா? இதுதாங்க நிலைமை இவங்களுக்கு. இங்க ரவி இருக்காப்ல இல்ல, ஆளுநர் ரவி, தமிழை வந்து இழிவுபடுத்தி பேசினா தமிழனுக்கு கோபம் வரும்ன்றது அறிவு கூட இல்லாம தமிழனை, தமிழ் அறிஞரை, தமிழ் மொழியை இழிவுபடுத்தியே பேசுறது. அவங்க அறிவு அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப இதுக்கு மேலையும் பிஜேபி ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் நிலைமை. கலை நான் என்ன சொல்றேன்னா, உத்தரப்பிரதேசம்லாம் அப்படியே ஓட்டு வாங்கினா கூட, கடந்த முறை வாங்கின மாதிரி வாங்கினாலும் கூட இரநூறு சீட்டுங்கிறது நெருக்கடியா இருக்குது. இந்த உத்தரப்பிரதேசல யோகி பண்ண அட்டகாசங்கள்லாம் இருக்குது. ராமர் வந்து அவர் ராமரை வந்து ஓட்டு போட போறாரு, இல்லை ராமர் கூட வந்து குரங்கு பட்டாளம் வந்தா ஓட்டு போட போகுது? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. நம்ம தான் ஓட்டு போடணும். சில ராமர் கூட போன அனுமாருக்கு ராமர் சோறு போடலன்னா அப்புறம் அனுமார் கூட இருப்பாரா?
சொல்லுங்க? அனுமார் கூட போன வானர பட்டணத்துக்கு நீ சோறு போடலன்னா சண்டை போடுமா உங்களுக்கு? நீ ராமர் கோயில் கட்டி வச்சுட்டேன்னா அங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கேஸ் விலை அதிகமாயிருச்சு, பெட்ரோல் விலை அதிகமாயிருச்சு, வரி போட்டு வச்சுட்ட, எல்லாத்துக்கும் வரி இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அவன் சாப்பாட்டை பத்தி கவலைப்படுவானா, அல்ல நீ சொல்ற சாமியை பத்தி கவலைப்படுவானா? இவர் ராமர் கோயிலை கட்டி தான், அது ஒண்ணுதானே கட்டினாங்க இவங்க, வேற ஒண்ணுமே கட்டல இல்ல. அப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான நிலை திரும்பவும் பாஜக வெற்றி பெறுது அப்படின்னா ஒரே காரணம்னா தேர்தல் கமிஷனா தான் இருக்க முடியும். தேர்தல் கமிஷனும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினு, ஓட்டு மிஷின் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு நாள தான் அவர் ஜெயிக்க முடியும். இன்னைக்கு நம்மளுக்கு பெரிய எதிர்கட்சியே வந்து தேர்தல் கமிஷன் தான். ஒரு பக்கம் பாஜக எதிர்கட்சி நம்மளுக்கு, அது எதிரி கட்சி, எதிர்கட்சி தேர்தல் கமிஷன். இப்போ அண்ணாமலைக்கு நடந்தது பார்த்தீங்களா கோயம்புத்தூர்ல, அந்த வேட்பு மனுவை கூட ஒழுங்கா நிரப்ப தெரியாத ஒரு ஒரு நபர் அவர். அதுல தெளிவா அந்த பத்திரத்தை அந்த தேர்தல் கமிஷன் கொடுத்த விதிமுறைகளை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கொடுத்த பத்திர அடிப்படையில் அது என்ன வடிவத்தில் கொடுத்துருக்கிறோமோ அதை அப்படியே தான் நீங்க வந்து நிரப்பி தரணும். அதை அதில் மாற்றம் இருந்தால் உங்கள் வேட்பு மனு நிராகரிக்கப்படும்னு கொடுத்துருக்குறாங்க விதியில. நான் எடுத்து சமூக வலைதளத்துல ட்விட்டர்ல போட்டிருக்கேன் அந்த விதியை மார்க் பண்ணி. அதை கொடுத்து அதை பார்த்து கூட ஒழுங்கா ஃபில்லப் பண்ண தெரியலன்னா ஒண்ணு அண்ணாமலைக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாம இருக்கணும், அல்லது இங்கிலீஷ் படிச்சாலும் புரியாம இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் இருக்கணும். சரிங்களா? தெளிவா அது கொடுத்துருக்க பத்து விதியில தெளிவா கொடுத்துருக்கான், இந்த ஃபார்மேட்டை மாத்தாத அப்படின்னு. அதை பார்த்ததுக்கு அப்புறமும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர் மாத்தி தான் தருவேன்னு சொன்னா, சரிங்களா, இவரெல்லாம் தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு கோயம்புத்தூர் மக்கள் முட்டாள் கிடையாது.
இல்ல, அவர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார் நம்ம சொல்லிட முடியுமே. ஒரு மாநில தலைவர் அவர், அவரே போட்டிடுறார் அப்படின்றப்போ அங்க வந்து தொண்டர்கள் வேலை செய்யாம இருப்பாங்களா? அதுக்கான தாக்கம் இல்லாமலா இருக்கும்.
இல்ல அதெல்லாம் இருப்பாருங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஊருக்குள்ளார வந்து பத்து அறிஞர்கள் இருப்பாங்க, ஒரு ஐம்பது சிந்தனையாளர்கள் இருப்பாங்க, இன்னும் நூறு செயல்பாட்டாளர் இருப்பாங்க, நாலு கோமாளிகள் இருக்க தானே செய்வான், ரெண்டு பைத்தியக்காரன் இருக்க தானே செய்வான் பாவம். சரிங்களா? அது எல்லா இடத்துலையும் இருக்கிறதா, அது நம்ம வந்து தடுக்கலாம் முடியாது. கொஞ்சம் பேர் ஓட்டு போடணும், போட்டோம். அதுக்கு மேல அங்க தேர்தல் கமிஷனே உதவி பண்ணி அவர் ஜெயிக்க வைக்குமான்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா தேர்தல் கமிஷன் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. கோயம்புத்தூர்ல நம்ம நடந்துகிட்ட முறைப்படி பார்த்தோம்னா நம்பிக்கையே கிடையாது.
ஆனால் அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து மாநில அரசியல்ல தான் எனக்கு வந்து ஈடுபாடு அதிகம், தேசிய அரசியல் ஈடுபாடு கிடையாது. கட்சி தலைமை சொன்னதின் அடிப்படையில் தான், மோடி சொன்னதின் அடிப்படையில தான் நான் வந்து தேர்தல் களத்துல போட்டிடுறேன், அதுவும் இந்த தேர்தலில் போட்டிடுறேன்னு சொல்றாரு. ஆனால் அப்படி இல்லாதவர் ஏன் போட்டிட்டு ஜெயித்து மட்டும் என்ன போறாருன்ற ஒரு கேள்வி வந்துருது இல்லையா?
நல்ல வாக்குமூலத்தை வளரி இருக்காரு. என்னன்னா, பிஜேபி தமிழ்நாட்டில் இருபது சீட்ல போட்டி போடணும்னா முகம் தெரிந்த தலைவர்களும் பிஜேபியில் யாரும் கிடையாது. முகம் தெரிஞ்ச ஆளே யாரும் கிடையாது. நல்ல ஆளு கிடையவே கிடையாது. தலைவர்கள் அவங்க வரலாறுலே கிடையாது.
சரிங்களா? நீங்க வேணா பாருங்க, தமிழ்நாடு பிஜேபிக்காரன் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தால் காமராஜர் நாங்கள் எங்க மரியாதை கொடுக்குறோம்னு சொல்லுவான். அதிமுகவோட எம்ஜிஆருக்கு நாங்கள் மரியாதை தரோம்னு சொல்லுவான். ஃபார்வர்ட் பிளாக் முத்து முத்து இவர் முத்துராமலிங்க தேவரை வந்து நாங்கள் தலைவராக பார்க்குறோம்னு சொல்லுவான். ஏன்டா உன் கட்சியில் தலைவரே கிடையாதா? நாற்பது வருஷமா கட்சி நடத்துற. காங்கிரஸ்ல இருந்து காமராஜரை திருடணும்னு நினைக்கிறான். அங்க அதிமுகல இருந்து எம்ஜிஆருக்கு எம்ஜிஆருக்கு தானே மாலை போட்டார் மோடி, சரிங்களா? அப்புறம் அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேசினாங்களா? ஏன் உன் கட்சியில ஒரு நல்லவனுக்கும் கிடையாது கிடையாதா என்ன? நான் கேட்குறேன், உன் கட்சி தலைவர் ஒருத்தன் படத்தை வச்சு போட்டோ போட்டு காமிய அப்ப இவர் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணாருன்னு. அப்படி யாருமே கிடையாதுங்க அந்த கட்சியில நாற்பது வருஷத்துல. இப்ப அவர் விஜயகாந்த் இருந்தாரு, மறைந்தார். அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு. அவர் இது நான் இது இந்த நல்லது பண்ணாரு, அது நல்லது பண்ணாரு, எத்தனை மக்கள் சொல்லி எதாவது எழுதுனாங்களா இல்லையா? அது இப்ப வந்த கட்சி, சரிங்களா? அவர் சினிமால இருந்து இப்ப வந்த கட்சி அது, சரிங்களா? நீ என்னப்பா பண்ண? உன் கட்சிக்காரன் என்னப்பா பண்ணா? அடுத்த கட்சி தலைவரையே திருடிட்டு இருக்கிறியா நீ? வேணா கொஞ்ச நாள்ல பாருங்களேன், கலைஞருக்கு நாங்க வந்து மரியாதை செலுத்துறோம், அவர் வந்து அவர் வந்து எங்களுக்கு எங்களை காணோம்னு சொல்லி பேசுவாங்க. எல்லாரும் திருடுறதே வேலை. அம்பேத்கரை திருடுறானுங்க, திருவள்ளுவரை திருடுறானுங்க, எல்லாத்தையும் திருடுறதே தான் இவங்களுக்கு வேலை. ஏன்னா இவங்க சொந்தமா நல்லது பண்ண ஒருத்தர் கிடையாது அந்த கட்சியில. அப்ப அந்த கட்சியில அப்படிப்பட்ட தலைவரும் கிடையாதா? நிகழ்காலத்தின் தலைவரும் கிடையாதா? இவங்க இருபது சீட்ல போட்டி போடணும்னா என்ன பண்றது? எங்க போய் ஆளை தேடுறது? எங்க ஆளை பிடிக்கிறது?
ஆனா இதுல கூட வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நீங்க ஏன் போட்டியிலன்னு கேட்கிறப்ப என்கிட்ட காசு இல்லை அந்த அளவுக்கு, அதனால கண்டஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் இங்க தேர்தல் களத்துல நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுறாரு, எல்முருகன் போட்டியிடுறாரு, அண்ணாமலை போட்டியிடுறாரு. இவங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின வகுப்பை சார்ந்தவங்களா இருக்காங்க. இவங்க மட்டும் போட்டியிடணும் அப்படி அப்படின்ற ஒரு ஆட்சி அதிகாரம்னா வந்து நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கர் ரமேஷ் மட்டும்தான் இருக்கணுமான்ற கேள்வி வந்து செல்வ பெருந்தகையும் கேட்டிருந்தார் அண்மையில. நம்ம அதை எப்படி பார்க்கணும்?
ஒண்ணுதாங்க, இப்ப நிர்மலா சீதாராமன் சொல்றது உண்மைன்னா இந்தியாவோட நிதி அமைச்சரே கையில பத்து பைசா இல்லாம இருக்கிறாங்க, சரிங்களா? அப்ப இவங்க ஆட்சி காலத்துல இருந்து நம்ம கையில எங்க பைசா இருக்க போகுது? நிதி அமைச்சருக்கு தேர்தலை போட்டிக்கிட்ட பைசா இல்லை அப்படின்னா, சரிங்களா? அப்ப ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் பிச்சைக்காரன் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். என்னன்னா அவங்களுக்கு வந்து நின்னா ஜெயிக்க மாட்டோம்னு தெரியுது. நிர்மலா சீதாராமன் வந்து அண்ணாமலையோட கொஞ்சம் புத்திசாலி. இவங்க நின்று தேர்தலில் அவமானப்பட்டு தோக்குறத விட, சரியா, இவங்கெல்லாம் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த எம்எல்ஏக்கள் மற்ற கட்சி எம்எல்ஏக்களை வச்சு இவங்க எம் எம்பி ஆகிட்டு அமைச்சராயிரலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்ப்பனர்களுக்கு தான் அந்த அமைச்சர் பதவியை வந்து மோடி கொடுக்குறாரு. மற்றவங்களுக்கெல்லாம் உளுந்த வடையும் ஆமா வடையும் தான் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இவங்க போய் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து நான் நல்லது பண்றேன், தேவேந்திரா நரேந்திரான்னு சொன்னார். ஏன் அமைச்சர் கொடுக்க வேண்டியதானே?
கொடுக்கல. முக்குளத்தவர்களுக்கு நாங்கள் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு தான் அவர் எங்களுக்கு முன்னாடி முன்னோடி அப்படிலாம் பேசினேன். சரி, அந்த சமூகத்தில் யாராவது ஒருத்தருக்கு நீ அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டியதானே? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சிருக்கிறீங்க. ஏன் அன்புமணி ராமதாஸ் இருந்தார், அவர் ஜெயிச்சும் வந்திருந்தார் அந்த சமயத்தில். ஏன் அவர் அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டியதானே வன்னியர் சமூக மக்களுக்குன்னு? ஏன் ரொம்ப யோகியனாச்சே. ஏன் அவர் ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தவர் வேற இல்லையா? இந்த அமைச்சருக்குன்னு பதவின்னு என்னன்னே தெரியாமல் இருந்து நிர்மலா சீதாராமனுக்கு பதவி கொடுத்துக்கிறீங்க. சரியா? ரிட்டையர்டான நான் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஜெய்சங்கருக்கு பதவி கொடுக்குறீங்க. இவங்கெல்லாம் யாருமே தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாது. ஆனால் மற்ற சமூகத்துக்கு கொடுக்கறதுக்கு என்னப்பா உங்களுக்கு வலிக்குது? ஏன் நாடார் சமூகத்தில் இல்லையா? பொன்னார் வந்து காலங்காலமாக ஓடா தேஞ்சு போனார் உங்க கட்சிக்காக, உருப்படாத கட்சிக்கு இல்லையா? தமிழிசை அக்கா பாரு, அக்கா வந்துட்டேன்னு சொல்லி கடைசியில் பாருங்க கவர்னராகவும் ஒரு வேலைக்கு ஆகாம கடைசியில் ரோட்ல வந்து நிற்கிது. ஆ அவ இந்த அக்காக்கு ஏதாவது கொடுத்தீங்களா? இவங்க டாக்டர் வேற. சரி, இவங்களுக்கு தான் ஒரு ஹெல்த் மினிஸ்டர் கொடுக்க வேண்டியதானே? அதெல்லாம் கொடுக்க மாட்டானே. இவங்களுக்கெல்லாம் நல்ல பட்ட நாமத்தை போட்டு இந்த சமூகம் ஜாதி மக்கள் எல்லாம் பின்னாடி சேர்த்துக்கிட்டு அவங்க ஓட்டு வாங்கணும். இவங்களும் வந்து மோடிஜி காடுஜின்னு ஏதோ பின்னாடி சுற்றுவானுங்க. இதில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய இந்த நம்மளும் ஓடுவாங்க இல்லையா? கேட்டால் எங்களுக்கு அதிமுக பிடிக்கல, திமுக பிடிக்கல. சரி, இப்போ அதிமுக திமுக பிடிக்கல அப்படின்னா ஒரு நல்ல கட்சியை உருவாக்கு. போய் போய் ஒரு ஃப்ராடு பெல்ட்டே பண்ணி நிற்பானுங்க மறுபடியும். நாற்பது வருஷமா தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறவங்க ஒரு நல்ல வேலையை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ணாதவங்க பின்னாடி போய் நிற்பாங்க அவங்க. அதனால வந்து இவங்க இந்த கட்சிக்கு வந்து யோக்கியமான ஆளுன்னு யாருமே கிடையாது. இத்தனை தொகுதியில் அவங்களுக்கு வே போடுறதுக்கு வேட்பாளரே கிடையாது வேற. அதனால இருக்கிற ஆளெல்லாம் பிடிச்சி போடுன்னு சொல்லி கவர்னராக இருக்கிறவங்களும் ரிசைன் பண்ணி கூட்டு வந்துட்டாங்க, அமைச்சராக இருக்கிறவங்க ரிசைன்.